இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிராமத்து விவசாயத்தில் என்னென்ன போட்டிருக்காங்க, என்ன விதைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முழுக்க விவசாயம்தான். நான் தூரமாகலாம் போகலைங்க, பக்கத்துலேயே என்னென்ன விதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். பார்த்திங்கன்னா இங்கே பருத்தி போட்டிருக்கிறாங்க. பருத்தியில் எடுத்துகிட்டு இருந்தாங்க நாங்கள் போகும்போது தான். இந்த பருத்திக்கு பார்த்திங்கன்னா நல்ல வெயில் இருந்தால் தான் நல்லா பருத்தி நல்லா விளையும்னு சொல்லுவாங்க. அந்த வெயில் காலத்தில் தான் இந்த பருத்தி போடுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம காட்டன் ட்ரெஸ்ஸு, ஜீன்ஸு இந்த மாதிரி எல்லாமே இந்த பருத்தி பஞ்சில் தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த விதைகளை தான் நம்ம மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்துறது. அது மட்டும் இல்லை, இந்த பருத்திப்பால் உடல் சூட்டு தணிக்கக்கூடிய அந்த பருத்திப்பால் அந்த பருத்தி விதைகள்லேருந்து தான் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக எனக்கும் தெரியாது. நிறைய பக்கம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இந்த விதைகளில் தான் இந்த பருத்திப்பால் செய்கிறாங்கன்னு எனக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும். நான் பார்த்திங்கன்னா பருத்தி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் போய் பருத்தி எடுக்க போய் காட்டில் 2 தடவைக்கு நான் கீழே விழுந்துட்டேன். வெறும் களிமண்ணாக இருந்துச்சுங்க. அதில் நடக்கிறதே கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும். அவங்கெல்லாம் ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால நல்லா கவனமாக பார்த்து நின்று வேலை செய்கிறாங்க. நம்மளுக்கு புதுசாக இருக்கிறனால அது நடக்கிறதுக்கே கொஞ்சம் பயந்து பயந்து நடந்து கீழே விழுந்துட்டேன். இந்த பருத்தி விதையிலேருந்து தான் பருத்தி பால் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி எத்தனை பேருக்கு தெரியாமல் இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஜாதி மல்லிப்பூ செடி போட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா காலையில் அதிகாலையிலேயே நேரத்துலேயே விடியறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த பூவெல்லாம் எடுத்துருவாங்க. இதெல்லாம் தப்பு மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. விடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் பெருசாக தெரியும். அதுக்கப்புறம் பூத்த பூத்த இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்ததெல்லாம் நாங்களும் போய் எல்லாம் பறிச்சுட்டு வந்தோம். நம்ம ஈரோடு சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த ஜாதி முல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து பிச்சி பூன்னு சொல்லுவாங்க இந்த ஜாதி பூவை. இங்கே காட்டுக்குள்ளே வந்துன்னு பூவை பார்த்துன்னு நமக்கு ஒரே ஆசையாக போச்சுங்க. நானும் பாப்பாவும் காடெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா இருந்த பூவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நாங்கள் 2 பேருமே பறிச்சுட்டு வந்துட்டோம். பூவை எடுக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அதிகாலையிலே வந்து எடுத்துகிட்டு போகிறதுனால நாங்கள் வரப்போ ஒருத்தருமே இல்லை காட்டில். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மல்லிகை தோட்டமும் இருந்துச்சு. மல்லிகை பூவும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல தப்பு மொட்டு மாதிரி நிறைய அங்கங்கே நிறைய பூ இருந்துச்சு. அதையும் நானும் பாப்பாவும் சொல்லிட்டு அதையும் விடாமல் அதையும் எல்லாம் பறிச்சுக்கிட்டோம். கிராமம் கிராமம் தாங்க. இந்த இயற்கை காற்றும் இயற்கை சூழல்லையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த தோட்டத்தில் இருக்கிற மல்லிகை பூவும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இன்னும் பக்கத்தில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை இருந்துச்சுங்க. அகத்திக்கீரை, அகத்தி பூ ஆனால் இல்லை, கீரை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த கீரை நம்ம நாலே இணுங்கு தான் இருக்கும். ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு 10 ரூபா 20 ரூபாய்க்கு நம்ம ஊரில் விற்பாங்க. ஆனால் இங்கே நம்ம கிராமத்தில் பார்த்திங்கன்னா இது ஆட்டுக்கும் இதே வச்சுக்கிறாங்க, நம்மளும் இதை சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நிறைய விளைஞ்சிச்சு, நிறைய வச்சுருந்தாங்க இந்த செடியும் எல்லாமே. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே கொத்தவரங்காய் இருந்துச்சுங்க. அந்த பக்கம் ஏரியா பக்கம் ரொம்ப தூரத்து வரைக்கும் கொத்தவரங்காயே போட்டு வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான காய், அவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே இவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சு இந்த காயெல்லாம் கொண்டு வியாபாரிகள்கிட்ட சேர்த்தும் போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதில் கிடைக்கிற வருமானம் ரொம்பவே கம்மி தான். வியாபாரிகிட்டேருந்து நம்மளுக்கு கடைக்கு வரும்போது தான் பார்த்திங்கன்னா அதிக ரேட்டுக்கு நம்ம விலைக்கு வாங்கி சாப்பிட்றதா இருக்குது. அவ்வளோ விலை அதிகமாக இருக்குது. விலையை கேட்டாலே காய் வாங்க பயந்து ஓடிடுறோம், அந்த அளவுக்கு விலை விற்கிறாங்க.
இது மட்டும் இல்லைங்க, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயும் போட்டிருந்தாங்க. நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகள் அத்தனையும் ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போவே பறிச்சுக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்துச்சு. நாங்கள் வரும்போதே பார்த்திங்கன்னா லேசாக மழை துளி. நான் வந்தோடனே பார்த்திங்கன்னா மழையோடவே லேசாக தூறலோடவே நாங்கள்லாம் வீடியோலாம் எடுத்தோம். எல்லாமே பக்கத்தில் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் விளைச்சிருந்தாங்க. அது வெண்டைக்காய், கொத்தவரங்காய், ஜாதி மல்லிப்பூ, மல்லிகைப்பூ, பருத்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்து வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வானம் கருக்கிட்டு வந்துருச்சுங்க, மழை வந்துடும், அதுக்குள்ளே வீடு போய் சேர்ந்தலான்னு சொல்லிட்டு நாங்களும் அவசர அவசரமாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியிலே பார்த்திங்கன்னா அங்கே எள்ளுக்காயும் அடித்து போட்டிருந்தாங்க. அதையும் விட்டோமா, அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அவசர அவசரமாக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.